வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டடித்தல், உலர்த்துதல் மற்றும் பல்வேறு பணிகள், பொதுப்பணிகள், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், சாலை போடுதல் மற்றும் அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. 2025 ஏப்ரல் 25 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை. தற்பொழுது மஞ்சள் அறுவடை ஈரோடு மாவட்டங்கள்லையும், நிலக்கடலை அறுவடை திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் பெரும்பாலான மாவட்டங்களில் நிலக்கடலை அறுவடையும், மரவள்ளி அறுவடை பல்வேறு மாவட்டங்கள்லையும், இப்படி உளுந்து, எள் மற்றும் பல்வேறு தானியங்கள் அறுவடையும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் தற்பொழுது மதிய மாலையில் இடிமழை பொழிவை கொடுத்து வருகிற நிலையில் நேற்று முன்தினம் மாலை உடுமலைப்பேட்டையில் ஒரு 4 சென்டிமீட்டர் இடிமழை பொழிவு கொடுத்த நிலையில் நேற்றைக்கு அந்த மழைப்பொழிவு இல்லாவிட்டாலும் இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் மற்றும் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் ஒரு சில இடங்களில் இன்றைக்கு மதியமே ஒரு இரு இடங்களில் இடிமழை பொழிவு தெரிகிறது. தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் பரப்புலையும், திண்டுக்கல் மற்றும் மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்றைக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற நிலையில் படிப்படியாக இடிமழை பொழிவு டெல்டாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலையோட கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர் மாவட்ட பகுதிகளுக்கும், அதாவது கிழக்கு தொடர்ச்சி மேற்கு தொடர்ச்சி மலையோட மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு வரக்கூடிய 27ஆம் தேதியிலிருந்தும் நாளை மறுதினத்திலிருந்தும் டெல்டா மாவட்டங்களுக்கு 27லிருந்து படிப்படியாக பரவலாகக்கூடிய மழைப்பொழிவும் வெயிலுக்கு பின் மதியம் மாலை இரவில் எங்கே பெய்தாலும் ஒரு அரை மணி நேரம், அவ்வளவுதான். ஒரு அரை மணி நேர மழைப்பொழிவு இடி மின்னலுடன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க இருக்கிறது, வாய்ப்பு அதிகரிக்க இருக்கிறது. ஆக மழைப்பொழிவு வெயில் மட்டும்தான், மழை இருக்காது என்று மனதில் நினைத்து கொண்டு அறுவடையை ஒரு அசாதாரணமாக செய்து கொண்டிருக்காதீர். இன்றோ நாளையோ மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் திருப்பூர் மாவட்டங்களுக்கு நிலக்கடலை அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் வகையில் மழை வரலாம். 27ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதல் பரப்புலையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கேயும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக 28, 29, 30 தேதிகள்லையும், மே முதல் வாரத்தில் வடக உள் மாவட்ட பகுதிகளுக்கும், மே முதல் வாரத்தின் பிற்பகுதிகளில் வட கடல் ஓரத்திற்கும் மழைப்பொழிவு கிடைக்கப் போகிறது. ஆக மழைப்பொழிவு வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் மதியத்தில் கடுமையான ஒரு புழுக்கம் கொடுத்த பிறகு எங்கெல்லாம் புழுக்கத்தை கடுமையாக அனுபவித்தார்களோ, எங்கே கடும் அவஸ்தைப்பட்டார்களோ, அதாவது அசௌகரியம் ஏற்படுத்தியதோ அந்த இடத்துல தான் முதல்ல இடிமழை பொழிவு வரும். காற்று லேசாகி மேலெழுந்திருக்கும். அந்த மேலெழுந்த வெற்றிடத்தை நிரப்பதற்காக காற்று வரும். காற்று வந்து குவியும், இடிமழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் மழைப்பொழிவு பரவலாக போகிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடையை விரைந்து முடித்திடுங்கள். அறுவடையை முடிக்க முடியாவிட்டாலும் மாலை வரும் மழைக்கு, மதியத்திற்கு மேல் வரக்கூடிய மழைக்கு முன்னெச்சரிக்கை எடுத்துடுங்கள் மூடி பாதுகாப்பதற்கு. உலர்த்துதலுங்க இதே போல தான். மாலை இடிமழை உறுதி, படிப்படியாக பரவலாகும், வெயிலுக்கு பின் தான். ஆனால் வெயில் நல்ல உலர்த்துதலுக்கு கை கொடுக்கும். அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல், மாலை மழை வந்துவிடும், காலையை அடித்து முடிக்கணும். உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், அறுவடை எல்லாவற்றிற்கும் அதே பொருந்தும். அடுத்தபடியாக உப்பளப்பணி. கடலோர மாவட்டங்களுக்கும் மழை வரப்போகிறது வரக்கூடிய 27ஆம் தேதிக்கு மேலே. ஆனால் உப்பு உற்பத்தியை பாதிக்கும் அளவிற்கு மழை இருப்பதாக தெரியல. ஆனால் இடி மழை பொழிவு குறைந்த நேரத்தில் கொஞ்சம் கனமாக 2லிருந்து 3 சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் பெய்யக்கூடிய அளவில் மிரட்டல் அதிகமாக இருக்கும், இடி மின்னல்லாம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு டெல்டாவிற்கும் வர இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏற்கனவே பெய்து கொண்டிருக்கு. இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய நாட்களையும் இது தொடரும். ஆக அங்கேயும் மழை பெய்தாலும் இதுவரைக்கும் உப்பு உற்பத்தியை பாதிக்கலை. ஆனால் மிரட்டல் அதிகமாக இருக்கும், இடி மின்னல் அதிகமாக இருக்கும், மழைப்பொழிவு மதியம் வந்துவிட்டால் மழை வந்துடும். இப்படிப்பட்ட ஒரு வானிலையை கொடுக்க இருக்கிறது. இதில் முதல் வாரத்தில் கொஞ்சம் பரப்பில் அதிகரிக்கும் இடிமழையாக தெரிகிறது. முதல் வாரத்தில் 5ஆம் தேதிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும் டெல்டாவில். ஆனால் எல்லாம் வெயிலுக்கு பின் தான். வெயிலில் பற்றாக்குறையே இருக்காதுங்க, புழுக்கத்துக்கு பிறகு தான். வெயில், புழுக்கம், வியர்வை எல்லாம் கொடுத்த பிறகு தான் வெப்ப சலன இடிமழை பொழிவிற்கு, அதாவது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்றை குளிர்விப்பதற்கு காற்று சுழற்சியும் கிழக்கு காற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று வந்து சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளணும்.
ஆக வரக்கூடிய நாட்களில் பரப்பில் அதிகரிக்க இருக்கிறது மழை. வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் ஒதுக்கி ஒதுக்கி ஒரே நேரத்தில் எல்லா இடத்துக்கும் பொழியாது. மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் பெய்தும், ஒதுக்கி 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 அடுத்தடுத்த நாளில் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் பொழியும். ஆனால் தொடர்ந்து சில இடங்களை ஒதுக்கி கொண்டிருந்தாலும் ஒரு நாள் உங்களுக்கும் பொழியும். அப்படி தான் நீங்கள் நினைவில் கொள்ளணும். இரண்டாவது வாரம், மூன்றாவது, நான்காவது வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்குது. கண்டிப்பாக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இரண்டாவது, மூன்றாவது 11ஆம் தேதிக்கு மேலே 12, 13 நல்ல மழை இருக்குது. ஆக காற்று, இரு காற்று இணைவு, காற்று சுழற்சி காரணமாகவும் கண்டிப்பாக இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது வாரத்தில் மழை, நல்ல மழை இருக்குது. எல்லாமே வெயிலுக்கு பிறகு தான். வெயிலில் மாற்றம் இல்லை. ஆனால் கொஞ்சம் அக்னி நட்சத்திர காலத்தில் வெயில் கொஞ்சம் 100, 102, 103க்குள்ளே இருக்கும். அக்னி நட்சத்திர காலத்தில் மழை வரப்போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். வெயிலுக்கு பின் தான் மழை, வெயில் இல்லாமல் மழை வராது. கடும் புழுக்கத்திற்கு பிறகு வெயிலுக்கு பிறகு மழை வரும் என்பதை நீங்கள் ஒதுக்கி ஒதுக்கி அதை நீங்கள் நினைவில் கொள்ளணும். அடுத்தபடியாக இந்த இரண்டாவது மூன்றாவது வார மழை வடகடலோரம் டெல்டாவிற்கும் கொடுக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். மழை இல்லாத நாள் இருக்காது. தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் ஏதோ ஒரு இடத்துல மதியம் வந்துவிட்டால் மழை தொடங்கி மாலையில் பெய்துட்டு இருக்கும். பிறகு அப்படி கேரளாவுக்கு போகும். இப்படி மழைப்பொழிவு தினசரி உண்டு. ஆக வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இம்மாத 27ஆம் தேதியிலிருந்து மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடையை விரைந்து முடிக்கணும். அல்லது அறுவடை செய்து கொண்டிருந்தாலும் மதியத்திற்கு மேல் மாலையில் ஆங்காங்கே இடிமழை பிடிப்பு 28க்கு மேல் கொஞ்சம் பரவலாகும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.